அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் 2/2/2019. குவைத் நாட்டில் நடக்கிற முக்கியமான தகவல் மத்தியிலும் மற்றும் ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் எண்ணற்ற தகவல், கோல்ட் ரேட், பேங்க் ரேட் மற்றும் வானிலை தகவல் மற்றும் எண்ணற்ற தகவலை உங்களுக்காக சொல்வதற்காக இருக்கிறேன். ஆன்லைனில் இருக்கிற வரைக்கும் யாருக்கெல்லாம் கேள்விகள் கேட்கணும்னு தோணுதோ இன்ஷா அல்லாஹ் கேள்விகளை சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக பதிவினை வைக்கிறேன். அப்புறம் வந்து கடந்த கடைசியில் நான் பதிவு வைக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கான கேள்வி பதிலுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பதில் கொடுக்குறேன்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் இன்றைக்கான ஃபஸ்ட்டு குவைத் நாட்டில் நடக்கிற முக்கியமான தகவலையும் உங்களுக்காக சொல்வதற்காக இருக்கிறேன். அது போக இன்றைக்கான கோல்ட் ரேட், பேங்க் ரேட் அந்த அடிப்படை விஷயங்களை முதல்ல கொஞ்சம் சொல்லிடுவோம், சரிங்களா? இன்றைக்கான குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பைசா சராசரியாக அனைத்து பேங்க்லேயும் இந்தியாவுடைய மதிப்புன்னு பார்த்தா 233லேருந்து 234 ரூபா வரைக்கும் சராசரியாக போய் கொண்டிருக்கு, சரியா? இதில் வந்து அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா 234 ரூபா 26 காசு வந்து அல்முஜினி பேங்கில் போய் கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தா யூஏ எக்ஸ்சேஞ்சில் வந்து 234 ரூபா 52 காசு தற்போது போய் கொண்டிருக்கு. இலங்கை நாட்டுடைய பண மதிப்புன்னு பார்த்தா சராசரியாக 599 ரூபாயிலிருந்து 598 ரூபா வரை சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா 599 ரூபா 13 காசு டாலர் கோ பேங்கில் போய் கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்த ரேஞ்சு பார்த்தா 598 ரூபா 40 காசு வால் ஸ்ட்ரீட் பேங்கில் போய் கொண்டிருக்கு, சரியா? இந்த ரெண்டு பேங்கில் தான் தற்போது ஸ்ரீலங்காவுடைய பண மதிப்பு அதிகமாக போயிட்டுருக்கு. பண மதிப்பு பார்த்தா மிகவும் ஸ்ரீலங்கா பண மதிப்பீடு கம்மியாகி கொண்டு இருக்கின்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். ஆன்லைனில் இருக்கிறவங்களாம் வாங்க, கேள்விகளை கேளுங்க. உங்கள் கேள்விக்கு இன்ஷால்லா பதில் சொல்கிற வண்ணமாக இருக்கின்ற தகவலை சொல்லிக்கிறேன். இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை சராசரியாக இன்றைக்கான சராசரியான வெயில்னு பார்த்தா 22 டிகிரிலேருந்து 23 டிகிரி வரை சராசரியாக வானிலை தகவல் இருக்குது என்று சொல்லுது. இன்றைக்கான குளிர்னு பார்த்தா 8 டிகிரிலேருந்து 10 டிகிரி வரை சராசரியாக இருக்கும் என வானிலை தகவல் வந்திருக்கு. இது போக இன்றைக்கான கோல்ட் ரேட் மற்றும் தகவலை இன்ஷால்லா உங்களுக்காக சொல்வதற்காக தற்போது இருக்கிறேன். இன்றைக்கான கோல்ட் ரேட்டை பொறுத்தவரை 24 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 12 தினார் 840 காசு போய் கொண்டிருக்கு. 22 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 11 தினார் 770 காசு தற்போது போய் கொண்டிருக்கு. 21 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 11 தினார் 23 காசு, 11 தினார் 230 காசு போய் கொண்டிருக்கு. 18 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு 9 தினார் 630 காசு தற்போது போய்கொண்டிருக்கின்ற தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கொள்கிறேன். இது போக குளிர்கால உடைய நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், மக்கள் மத்தியில் விநியோகம் செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் எல்லா சகோதரருக்கும் கொடுத்துருக்கிறோம். அது எல்லாத்தையுமே போட்டால் அது மிகப்பெரிய விளம்பரமாக இருக்கும் என்பதனால் அதை வந்து ஒரு சில வீடியோக்கள் போட்டோக்கள் போடலான் இருக்கிறேன். பட் ஆனால் எல்லாத்தையும் போட்டால் அவ்வளோதான் சூட்டபிள் ஆகாதுன்ற காரணத்தினால ஒரு சில போட்டோக்களை மட்டும் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தோம் என்பதை உங்கள் மத்தியில் தெரிவதற்காக குவைத் நாட்டில் குளிர்கால உடைய குவைத் நாட்டில் வின்வே கார்கோ நிர்வாக சகோதரர் முசாவதி அவங்க குளிர்கால உடைகளை கொடுத்துருக்கிறாங்க. யார் யாருக்கு என்பதை இன்ஷா அல்லாஹ் போட்டோக்கள் மூலம் காட்டுறேன். தெரியுதானே? போட்டோக்கள் மூலம் காட்டுறேன். எல்லா உறவுகளுக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், குளிர்கால உடைகளை கொடுத்துட்ருக்கிறன்ற தகவலை இதன் மத்தியில் சொல்லிக்கொள்கிறேன். ஜாதி மதம் இனம் மொழி இல்லாமல் எல்லா உறவுகளுக்கும் இந்த குளிர்கால உடையை கொடுத்துட்ருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். ஒரு சின்ன
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kuwait Tamil ஓட்டுநர் சேவையும் இன்றைக்கான பதிவு நாள் 1/2/2019. வின்வே கார்கோ நிர்வாகம் வழங்கக்கூடிய குளிர்கால உடைய தற்போது வாங்குறதுக்காக இரண்டு சகோதரர் வந்துக்கிறாங்க. எந்த ஒரு ஜாதி மதம் இனம் மொழி அப்படி பார்க்காம வறுமை கோட்டுக்கு உள்ளவங்க, அதாவது 100 தினாருக்கு கீழே சம்பளம் வாங்குறவங்க என்ற ஒரு அடிப்படையில நம்ம இந்த சேவைகளை செய்றோம். இந்த உதவியை வழங்குபவர் வின்வே கார்கோ நிர்வாக சகோதரர் முசாவதி என்பதை நான் சொல்லிக் கொள்றேன். இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கே. தற்போது இரண்டு சகோதரர் கொடுத்துக்கிறேன். உங்க பேர் சொல்லுங்க.
பேர் கருப்புசாமி. நான் இந்த ரொம்ப குளிர்லாம் அவதிப்படுறேன். இந்த எனக்காக இந்த ஓட்டு கொடுத்த ரொம்ப கார்பு நிறுவனத்துக்கு, எனக்கு ஓட்டுநர் சேவை மையத்துக்கு மிக்க நன்றி.
உங்க பேரு?
என் பேர் சுதாகர், நல்லபுறால வேலை பார்க்குறேன். இந்த கோட்டு கொடுத்த
இப்படி ஜாதி மதமின்றி அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்ம கோட்டுகளை
அந்த வகையா தற்போது நம்ம உடைய அன்பளிப்பு பண்றோம். சார் உங்க பேர் சொல்லுங்க.
எம் அப்துல் சலாம் சார், சோயப்பாலேருந்து வந்திருக்கோம் சார். வந்து இந்தியா கார்காரன் ஓட்டுநர் சேவை மையத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
கால் வந்துட்டு
தெரிவித்துக்
ஜஸாக்கல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ்.
உங்க பேரு?
சையது முகமது. நான் சொய்பாலேருந்து வந்திருக்கோம். அப்புறம் தமிழ் ஓட்டுநர் சங்கம், அப்புறம் விண்வைக்காரருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் சொய்பாலேருந்து வந்திருக்கோம். குவைத்தின் ஓட்டுநர் சங்கத்துக்கும் வின்கோ கார்கோ நிறுவனத்திற்கும்.
अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि वबरकातुहू। मैं शोएबा से आया हूँ, अरबी टेक में काम करता हूँ। हाँ, एविन कार्गो वाले हमें जैकेट दिए ठंडी के सीजन।
ஓகே, பஸ். அப்ப நீங்க சொல்லுங்க. இப்போ
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் சொய்பாலேருந்து வந்திருக்கிறோம். வின்வே கார்கோ நிறுவனத்திற்கும் ஓட்டுநர் சங்கத்திற்கும் குவைத் நிறுவனத்திற்கும் நன்றி.
இது வந்து உதாரணத்துக்காக சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டினேன், எந்த ஒரு பேரு புகழுக்காகவும் இல்லை. அதாவது வாங்கப்பட்டதை பல பேருக்கு நம்ம என்ன செய்வோம், விநியோகம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில கோட்டுகள் இருக்குது. பேர் கொடுத்தவங்க அனைவருக்கும் நம்மளாம் நேரடியாக போய் கொடுக்கணும்னு சொன்னால் நம்ம நேரடியாக போய் கொடுத்துருவோம். இல்லை அவங்கள்ட்டையும் நம்ம டைரெக்டாக கொடுக்கறதுக்கான முயற்சிகளும் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இது போக இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலை முக்கியமாக எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அந்த வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் தற்போது நான் சொல்வதற்காக தயாராக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் குவைத் நாட்டில் பாதி நேரம் பார்ட் டைம் வேலை பார்க்கக்கூடிய ஓட்டுநர்கள் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வேலை, நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் 98 96 33 44, 98963344 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் தண்ணீர் டேங்கர் ராலி ஓட்ட ஆட்கள் தேவை. ஓட்டுநர் 250 தினார் பேசிக்கல் சம்பளம். அன்ட்டு ஓட்டி இருக்குது, ஓட்ட இருக்குது, தங்கும் இடம், உணவுக்கு 50 தினார் தனியாக காசு கொடுத்துறாங்க. பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் ஆள்கள் தேவை என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இன்ஷால்லா உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. யாருக்கு வேணுமோ இன்ஷால்லா உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 51 34 45 94 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கம்பெனிக்கு லேபர் வேலைக்கு ஆட்கள் தேவை. 10 மணி நேரம் டியூட்டி, கிட்டத்தட்ட 200 தினார் சம்பளம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 51 48 43 11. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க 55 31 55 82, 55315582 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கிச்சன் சமையல் அறையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் லேபர் தேவை. கிட்டத்தட்ட 150 தினார் சம்பளம். 150லேருந்து 175 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 90 93 73 26, 90937326 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கார்கோ கம்பெனிக்கு லேபர் வந்து ஒரு 5 ஆள் தேவை. லேபர் வந்து 5 ஆள், ஹெல்ப்பர் வந்து ஒரு 5 ஆள் தேவை. பகுதி நேர வேலையும் ஆள் தேவை.
வீட்டு விடுமுறை என்பதும் இருக்குது. சரியா? விடுமுறை என்பதும் இருக்குது. உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. சம்பளம்னு பார்த்தா சம்பளம் தருவதாக சொல்கிறாங்க. காலையில் 9 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வேலை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 60 99 14 33. சரிங்களா? கார்கோ கம்பெனிக்கு ஆட்கள் தேவை. உபயோகப்படுத்தி கொள்ளுமாறு இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றுவீங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கொய்த்தி வீட்டுக்கு முக்கத்துக்கு போகிறதுக்கு ஆட்கள் தேவை. கொய்தி வீட்டுக்கு முக்கத்துக்கு லேடிஸ் ஜென்ஸ்க்கான வேலைகள் இன்றைக்கி அவ்வளோதான். இன்ஷால்லா லேடிஸுக்கு வந்து முக்கத்துக்கு போகிறதுக்கான வேலைக்கு ஆள் தேவை. மாத சம்பளம் 200 தினார் சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஒன்லி வாட்ஸ்அப் பண்ணிருக்கு. 55 81 72 14. அக்காமா பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அக்காமா இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி. 55817214 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் எதுவும் கேள்விகள் கேட்கணும்னு சொன்னால் இன்ஷால்லான்னு செய்யுங்க, எழுத்து வகையில் எழுது போயிட்டு போடுங்க. இன்ஷால்லா நான் எல்லாம் பேசி முடிச்ச பிறகு உங்களுக்கான தகவலை கண்டிப்பாக சொல்லுவேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இதில் சொல்லக்கூடிய வேலை வாய்ப்புகள் எதுவுமே உங்களுக்கு வந்து உபயோகப்படுதோ இல்லையோ, உங்கள் சகோதர சகோதரிக்கு கண்டிப்பாக உபயோகப்படும். அதனால் என்ன செய்யுங்க, உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் வந்து கொய்த்தி வீட்டுக்கு ஹவுஸ்மேடு தேவை. விசா கிடைக்கும். டைரெக்டாக கொய்த்தி நம்பரே கொடுத்துட்றேன். அலியார் பாய் கொடுத்தேன்னு சொல்லுங்கள். விசாக்கான இதை வந்து நீங்களே பேசிக்கொள்ளுங்க. சரியா? எவ்வளோ சம்பளம் கான்டாக்ட் பண்ண நம்பரை பண்ணாமே எங்கே போட்டேன், அந்த டெலிஃபோன் இருக்குது. கொய்த்தி வீட்டுக்கு விசா இருக்குது. மாமாவுடைய கான்டாக்ட் நம்பர் தந்துடுறேன். குழந்தைய பார்க்கணுமா? வயசை பொறுத்தவரை 30லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் இந்த டெலிஃபோனுக்குள்ளே இருக்குது, லைவ் ஓடுதில்ல அந்த நம்பருக்குள்ளே இருக்குது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். சார் நான் அந்த டெலிஃபோன்லேருந்து உங்களுக்கு நம்பர் எடுத்துறேன். ஓகேலா? கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 60 65 18 98. சாரி, நான் அந்த டெலிஃபோனுக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன்ல, இந்த டெலிஃபோனுக்குள்ளே தான் அந்த நம்பர் இருக்குது, என்னால் எடுக்க முடியாது. அதனால் நம்பரை கான்டாக்ட் பண்ண இன்ஷால்லா நம்பர் தரேன். குவைத்து நம்பர் கொடுத்தா நீங்களே பேசிக்கொள்ளுங்க. சம்பளம், போக்குவரத்து எல்லாமே. அது போக டிக்கெட்டு அண்டு ஊர்லேருந்து வர காசு, அது போக உங்களுக்கு இங்கே உள்ள கமிஷன் காசும் கிடைக்கும். சரிங்களா? இது எந்த ஒரு போக்கர் கமிஷன் எதுவுமே இல்லை. டைரெக்டாக நீங்களே மூவ்மெண்ட். 30லேருந்து 35 வயசுக்குள்ளே மட்டும் இருக்கணும் என்பது அவங்களுடைய கோரிக்கை. புதிதாக ஆளாக இருந்தால் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கணும், பழைய ஆளாக இருந்தால் அரபி பேச தெரிஞ்சிருக்கணும் என்ற தகவலை சொல்கிறாங்க. ஹலோ, லைவ் போட்டுக்கிறேன். சரிங்களா? உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. கேள்விகள் எதுவும் கேட்டுக்கல என்னன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் கேள்விக்கான பதில்கள் தற்போது இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். அதிக பேர் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதில் மேலே பார்க்க போனால் அதிக பேர் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, காதிம்சாவிலேருந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டோம், தற்போது ஊரில் குவைத் நாட்டுக்கு மீண்டும் வர முடியுமா என்ற கேள்வியை கேட்டுக்கிறீங்க. இப்போ உங்களுக்கான பதிலை பொறுத்தவரை தயவு செய்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இந்த விஷயத்தை டெய்லி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் மீண்டும் ஒரு வாட்டி கூட நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. காதிம்சாவில் நீங்கள் குவைத்து வீட்டில் ஓட்டுநராக நீங்கள் இருந்தால் இங்கேருந்து நீங்கள் விசாவை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டா சூன் விசாவில் நீங்கள் என்ன செய்ய முடியும்? உடனே இங்கே உள்ள என்ட்ரியாக முடியும். கேன்சல் பண்ணாமல் போனால் என்னென்னு சொன்னால் ஒன்று 6 மாத காலம் ஆகணும், இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய அக்காமாவுடைய பேஜி காலம் நிறைவு செய்யணும். இது ரெண்டும் முடிஞ்சால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? சூன் விசாவில் உள்ள என்ட்ரியாக முடியும். நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போனாலும் பண்ணாமல் போனாலும் காதி விசாவில் என்ன செய்ய முடியாது? 2 வருட காலத்துக்கு உள்ள என்ட்ரியாக முடியாது. காதி விசாவில் ஓட்டுநராக மட்டும்தான் என்ட்ரியாக முடியாது. இது போக லேபர் விசாவோ அன்ட்டு தபாக் விசாவோ தோட்ட விசாவோ இதில் காதி விசாவில் உள்ள என்ட்ரி ஆகலாம். சரிங்களா? இந்த தகவலை சொல்லிக்கிறேன். இது போக நான் காதி விசாவில் தான் நான் ஓட்டுநராக வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழின்னு கேட்டால், நீங்கள் ஆரம்பத்தில் எந்த கொய்த்துட்ட விசாவில் இருந்தீங்களோ அதே கொய்த்தி நினச்சா உங்களுக்கு விசா உள்ளே எடுக்க முடியும் காதி விசாவில் ஓட்டுநராக. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொய்த்து வீட்டை வேலை பார்க்குறீங்க, வேலை பார்த்த நிறையில ஊருக்கு போயிட்டீங்க. ஊருக்கு போயிட்டு உன்ட்ட மீன் வரக்கூடாது, ரொம்ப டார்ச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி வராமல் இருக்கிறோம். இப்போ நம்ம அதையே கொய்த்துட்டு என்ன செய்ய முடியும்? மீனாவிட்ட சொன்னால் அந்த விசா அவங்க பேரில் மட்டும் உங்களுக்கு என்ன ஆகும்? ஓட்டுநராக காதி விசா உள்ள என்ட்ரி ஆகும். சரிங்களா? இந்த தகவலை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இது போக 2013க்கு கீழே, அதாவது 2013, 12, 11 இதே மாதிரிலாம் இருந்துச்சு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைசன்ஸ் என்ன செய்ய முடியும்? ரினியூ பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். 2013, 14, 15, 16, குறிப்பாக சொல்லணும்னா 2013 1ஆம் மாதத்துலேருந்து ஸ்டார்டிங். சரிங்களா? 1ஆம் மாதத்துலேருந்து ஸ்டார்டிங். அதுலேருந்து இப்போ 2020 வரைக்கும் உங்களுடைய லைசன்ஸை என்ன செய்ய முடியாது? ரினியூ பண்ண முடியாது. மீண்டும் என்ன செய்யணும்? உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி தான் மீண்டும் லைசன்ஸ் எடுக்கணும். அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறோங்க. இது போக ஊர்லேருந்து வரப்போகும்போது உங்களுக்கு அக்ரிமெண்ட் பேப்பர் கட்டாயம் வேணும். அக்ரிமெண்ட் பேப்பர் எங்கே இருக்கும்? குவைத் நாட்டில் தான் கட்டாயம் எடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? அக்ரிமெண்ட் பேப்பரை இங்கே எடுத்தாகணும். குவைத் நாட்டுக்கு நான் வந்தாச்சு, எங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் பேப்பர் இல்லையேன்னு சொன்னால் மீண்டும் என்ன செய்யணும்? அந்த விசா பேப்பரை வச்சுட்டு அக்ரிமெண்ட் பேப்பர் கட்டாயம் எடுத்து ஆக வேண்டும் என்பது உங்களுக்கான தகவல். கேள்விக்கான பதில் வேற ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்டுக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக பதில் சொல்கிறேன். முக்கியமான தகவலாக தான் இருக்கும். உங்கள் நம்பருக்கு எடுத்து வச்சிங்க இன்ஷா அல்லாஹ்.
வேறு என்ன கேள்வி? எல்லாருக்கும் எனக்கு அண்ணா எனக்கு அக்காமா இல்லை, அக்காமா இல்லைன்னு சொன்னால், அக்காமா இல்லைன்னா உங்களுக்கு என்ன வேணும் ப்ரோ? அதை சொல்லுங்கள். உங்களுக்கு வேலை வேணுமா இல்லை என்னன்னு சொல்லுங்கள். இல்லை ஊருக்கு அனுப்பணுமா என்ன வரும்னு சொல்லுங்கள். இன்ஷால்லா பாடையும் இன்ஷால்லா பண்ணித்தருவோம். சரிங்களா? அப்புறம் எல்லாரும் ஹாய் சொல்லிக்கிறீங்க, வணக்கம் சொல்லிக்கிறீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிக்கிறீங்க. அனைவருக்கும் பெரிய ஹாய். அனைவருக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? வேறு கேள்விகள் இல்லை என்று நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், நன்றி, நான் வாழ்த்துக்கள். Okay bro. அப்புறம் வந்து கோட்டுகள் எனக்கு கோட்டு இல்லையான்னு கேட்குறீங்க. அதாவது கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நாள் வரைக்கும் ஒரே கத்தாக கத்திட்டு இருக்கிறேன். யாராருக்கெல்லாம் கோட்டு வேணும் சொல்லுங்கள், முன்பதிவு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். யாருமே வரல. கோட்டெல்லாம் விநியோகம் பண்ண போகும்போது பல சகோதரர் வந்து அண்ணா எனக்கு கோட்டு வேணும் கோட்டு வேணும்னு சொல்கிறாங்க. நான் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு நிறுவனத்திட்ட நம்ம என்ன செஞ்சு இத்தனை கோட்டு கொடுங்கன்னு சொல்லி நம்ம வாங்கியாச்சு. வாங்கின வகையில் அந்த கோட்டை விநியோகம் பண்ணுறோம். இன்ஷால்லா வரக்கூடிய வருஷங்களில் இன்ஷால்லா அதை ஏற்பாடுகளை பண்ணுவோம். மறுபடியும் புதிதாக கோட்டு வேணும்னு சொல்லிட்டு தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் கேட்கும் போது என்னால் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குது. அதனால் புதுசாக நாங்கள் பேர் எழுதி வச்சவங்க மட்டும் அந்த 57 பேர் பேர் எழுதி வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கோட்டு. சரிங்களா? பாக்கி யாருக்கும் கோட்டு இல்லை என்ற தகவலை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, மேலும் இன்றைக்கான தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தற்போதாக ஓட்டுநர் சேமித்துடைய யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய விஷயங்கள் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும். பெண்களுக்கான ஜாப் வந்து இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது கொஞ்சம் சொல்கிறேன். இன்றைக்கான பொழுதில் அதிகமாக வரல என்பதனால் இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது நல்ல ஜாப்புகள்லாம் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன் என்ற தகவலை எதிர்மத்தில் சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் ஓட்டுநர் சேமித்துடைய வாட்ஸ்அப் தளங்களை இணைவுன்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 51 500 869 67 00 10 28. ஸோ ஜாபர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 60 65 18 98 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்னொரு தகவலை சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். தமிழகத்தை சேர்ந்த சகோதரர் நவாஸ் என்பவங்க ஃபாஹிலில் வந்து டெலிஃபோன் கடை வச்சுக்கிறாங்க. அவங்க டெலிஃபோன் வந்து கம்மியான ரேட்லேயும் மாத தவணை முறையில் கொண்ட டெலிஃபோனும் உங்களுக்காக கொடுக்க இருக்கிறாங்க. அது போக யாராக ஒரு ஆள் புதிய டெலிஃபோன் வாங்கினால் அவங்களுக்கான சார்ஜர், ஹெட்ஃபோன் இல்லை இதே மாதிரி சைடில் மாற்றுறது, அப்புறம் அனைத்து விதமான சர்வீஸு அது அனைத்தும் கொடுக்குற மாதிரி இருக்கிறாங்க. அது போக பழைய டெலிஃபோனாக இருந்தாலும் விற்பனைக்கு எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கிறாங்க. இன்ஷால்லா அவங்க நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு கொய்த்து வீட்டில் வேலை பார்க்குற பணிப்பெண்களாக இருந்தாலும் டோர் டெலிவரி செய்து கொடுக்கறதுக்காகவும் தயாராக இருக்கிறாங்க. அது போக நாங்கள்லாம் வெளியே இருக்கிறோம், எங்களுக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற ஓட்டுநர்களுக்கும் உங்களுக்கு டோர் டெலிவரி செய்து அதையும் ஃப்ரீயாக செய்து கொடுக்கறதுக்காகவும் தயாராக இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதையும் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 60 68 18 60 68, சாரி இன்னொன்று சொல்கிறேன், 60 68 64 65 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு அக்காமா இல்லை, எனக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். ராணி ராணின்னு போட்டுக்கிறீங்க. லேடிஸாக ஜென்ஸான்னு தெரியல. ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் இன்ஷா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இன்ஷால்லா வேலைக்கான ஏற்பாடு பண்ணி நான் தரேன். சரிங்களா? லேடிஸ்னால் முன்னாடி ஒரு நம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க முக்கத்துக்கு லேடிஸுக்கு விடுவாங்க. ஜென்ஸாக இருந்தால் ஜென்ஸுக்கு பொறுத்தவரை வேலைவாய்ப்பு இருக்குது. இந்த சப்பாத்தி பேக்கிங் பண்ணுறது அண்டு மிக்சர் பேக்கிங் பண்ணுறது அண்டு கேமாவில் வேலை பார்க்குறதுக்கும் வேலை இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அந்த தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு டேரெக்டாக கான்டாக்ட் நம்பர் தரேன், உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கான தகவல் போதும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தகவலாக பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் மத்தியில் எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். நமக்கு ஓட்டுநர் சேமித்து யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது நல்ல ஒரு தகவல் மத்தியில் இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுறேன். டிரைவர் வேணுமா, ஹவுஸ் டிரைவரா? இன்ஷா அல்லாஹ் உபயோகப்படுத்திக் கொள்வோம். நான் இன்ஷா அல்லாஹ் தனி வாட்ஸ்அப் வாங்க, இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு டிரைவர் தரேன். சரிங்களா? ஓகே ப்ரோ, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான தகவல் போதும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை பொழுது முக்கியமான தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும்.